சிவாய நம. மகா சிவராத்திரி வணக்கம். ஒரு கானகத்திலே ஒரு குரங்கை புலி துரத்துகிறது. அப்படி புலிக்கு பயந்து ஓடி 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 புலி துரத்த, குரங்கு ஓட, புலி துரத்த, இந்த புலியிடத்திலிருந்து நம் உயிரை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று ஒரு மரத்தில் ஏறுகிறது. அந்த மரத்தினுடைய ஒரு கிளையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. கீழே புலியானது நீ கீழே இறங்கி வருவாய் அல்லவா என்று அந்த குரங்கை நோக்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுது குரங்குக்கு ஒரு அச்சம், பயம். அந்த அச்சம் பயத்திலே ஒருவேளை நாம் தூங்கி விழுந்துவிட்டால் புலிக்கு இரையாகி விடுவோமே என்று இரவெல்லாம் கண் விழித்து, கண் விழிப்பதற்காக அந்த மரக்கிளைகளிலே உள்ள இலைகளை பறித்து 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 கீழே போடுகிறது. அந்த இலைகளை பறித்து பறித்து கீழே போட்டு தூக்க விழிப்பிற்காக அந்த இலைகளை பறித்து போடுகிறது. அப்படி இரவெல்லாம் கண் விழித்திருக்கிறது. புலியும் பொழுது விடுகிற நேரத்தில் சென்று விடுகிறது. இதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த மரமானது சாதாரண மரமல்ல, இறைவ பெரும் சிவபெருமானுக்கு பிடித்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வில்வ மரம். அந்த வில்வ இலைகளை பறித்து தான் இது கீழே போட்டது. அந்த குரங்குக்கும் அறியாமல் அந்த வில்வ மரத்தினுடைய அடியிலே ஒரு சுயம்பு லிங்கம், யாருமே அபிஷேக ஆராதனை அர்ச்சிக்காத அந்த சுயம்புலிங்க பெருமானுக்கு இரவெல்லாம் இந்த மலர் வில்வம் மலராக போய் விழுகிறது. இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த குரங்குக்கு தெரியாது அந்த இரவு சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்று. அதிகாலையிலே சுயம்புநாத பெருமான், கைலாயன நாத பெருமான் தோன்றி, குரங்கே, எனக்கு இரவெல்லாம் நீ வில்வார்ச்சனை செய்ததனாலே ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்று சொல்லுவார்கள். நீ இரவெல்லாம் வில்வ இலைகளை அர்ச்சித்ததினாலே அடுத்த பிறவியிலே நீ சக்கரவர்த்தியாக பிறப்பாய். சக்கரவர்த்தி என்பது இந்த கடல் சூழ்ந்த நில உலகை ஒரு குடை கீழ் ஆள்வது. அப்போ அந்த குரங்கு கேட்டது, பெருமானே, நான் சக்கரவர்த்தி ஆனால் கூட நான் ஒரு குரங்காக இருந்த என்னை இப்பேற்பட்ட ஒரு பதவி கொடுத்தாயே என்று உங்களை நினைக்காமல் நான் இருக்கக்கூடாது, உங்களை மறக்காமல் நான் வாழ வேண்டும். அதனாலே எத்தனை அரசனானாலும் மனித பிறவியாக இருந்தாலும் எனக்கு இந்த குரங்கு முகத்தை கொடு என்று வரம் கேட்டு குரங்கு முகம் கொண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி, முசுகுந்த சக்கரவர்த்தியாக ஒரு குரங்கு பிறந்தது என்றால் இந்த மகா சிவராத்திரியிலே வில்வார்ச்சனை செய்து கண் விழித்ததனுடைய பலன். நாமும் கண் விழித்து சிவபூஜை செய்து அருள் பெறுவோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.